வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. My my order சங்கி meal maker. Ah right, okay. Meal maker வாழைப்பழம் மட்டும் வாங்கி வந்துடலாம் போயிட்டு. இன்னைக்கு மீல் மேக்கர் வந்து என்ன தெரியுங்களா? ஒன்ட்ட வாழைக்காய் சார் my ஆ வந்துட்டானே. Right, okay. மருமகன் இன்னைக்கு வந்து மஷ்ரூம் பிரியாணி பண்ண போகிறேன் நாங்கள். அதுக்கு மீல் மேக்கர் வந்து ஃபார்ச்சூன் மீல் மேக்கர் இருக்கும், டப்பாவில் வரும். அந்த மீல் மேக்கர் போட்டால் நல்லா இருக்கும் நாங்கள். Right, okay. அப்புறம் வந்து என்ன கேட்டாங்க மறந்துட்டேனே, மறந்துட்டேன். மீல் மேக்கர் வாழைப்பழம் வாழைக்காய் அவ்வளோதானே. ரைட், ஓகே, வாங்கிட்டு வந்துடுறேன். ஏ மேரி பித்ததேட்டா வித்த ஆவே சவுண்ட் பாய் பாய் அவ்வளோ பாருங்க. சரி, ஓகே. சூரி டே போட்டணும். சூரி டே போட்டியா? தௌஸ். ஆ அவன் பனியன் போட்டுருவான். பனியன் போட்டப்புறம் அம்மாடி முருகா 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 சாய்ராமா. அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா.
ஆ வணக்கம் வணக்கம்.
நீ என்ன அண்ணா? வணக்கம் அண்ணா. அண்ணா அண்ணா மட்டும் சொல்ல மாட்டேங்கிறான் ஏன்? அங்கே பாருங்க, நீ சொல்லு அண்ணான்னு சொல்லு. பாபு அண்ணா, பாபு அண்ணா சொல்லு, பாபு அண்ணா சொல்ல. ஒரு தடவை ஒரு தடவை நீங்கள்லாம் அண்ணா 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 அண்ணான்னு கமெண்ட் பண்ணுறீங்க, ரோட்ல எல்லாம் கூப்பிட்றாங்க.
பாபு
இவன் சொல்ல மாட்டேங்க பாபு அண்ணான்ட்டு. சொன்னால் இவ்வளோ சந்தோஷப்படுவேன்.
பாபு மற்ற காட்ட
பத்தியா பாபு தான். இரு கேமரா காட்டவா? எதுக்கு திட்ட போறியா?
மேட்டை மேட்டை தாட்டி வை தப்பு
ம்
சொல்லுங்க.
இருங்க, நான் உனக்கு டேப் போட்டு லுங்கி கட்ட அவனுக்கு காமிக்கிறேன். இது நிறைய பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பிரதர் பெயிண்ட் பண்ணுவான் இல்லையா, பெயிண்ட் பண்ணி சூரிய படத்தை அமைச்சிருக்கா. அது அமைச்சு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் இருக்கும். டிக்டாக் பண்ணுறப்போ சூர்யாவை பிடிச்சி சூர்யாவை பெயிண்ட் பண்ணி அமைச்சிருக்காங்க. நல்லா இருக்கா பாருங்க. இது வந்து எங்கள் தங்கச்சி ஜெயஸ்ரீன்றவங்க வந்து சூரியன் நின்னா எப்படி இருக்கும் சொல்லிட்டு இது வந்து வேற யார் உடம்பு தலை வந்து சூரிய தலை வச்சு ஒரு ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. எங்கள் சித்தி பொண்ணு, அவங்க பேர் ஜெயஸ்ரீ. யார்
சித்தி பொண்ணு ஜெயாக்கி
பேர்? ஜெயஸ்ரீ. வாயில போடு, வாயில போடு, வாயில போடு. ஒன்றா வாயில போட, வாயில போட, வாயில போட, நீ போட, வாயில போட்டுதான்
அடப்பு ஆவி அடப்பு ஆவி
ஒன்றும் ஆகாது. ஓகே, இப்போ இவன் வேலை முடிஞ்சிச்சு.
வயல்ல அடப்பு ஆவி
முடி நிறைய வந்துச்சு, கட் பண்ணணும் இல்லை. சூரியக்கு என்னமோ சொல்ல வந்தேன், என்னமோ சொல்ல வந்தேன், என்ன சொல்லு?
ஜீம்பு பாப்பா
ஏ இருடா,
ஜீம்பு பாப்பா
ஏய் நம்ம எதனா சொன்னா இது பண்ணிருப்பான்.
ஜீம்பு பாப்பா
மறந்துட்டாங்க. வர சொல்லு.
வா.
ஆ, இப்போ கடைக்கு போயிட்டு வாழைக்காய் வாங்கிட்டு வரணும். தோசை எடுத்து வந்துட்டு அவங்க தோசை எடுத்து போயிட்டேன். எத்தனை தோசை வேணும்?
மூணு.
மூணு தோசை போதுமா? சரி. மா மாய் பாய் சுட்டு கொடு, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். என்ன? ஓகே பாய். கடைக்கு போயிட்டு மீல் மேக்கரெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். மீல் மேக்கர் அந்த டப்பா கிடைக்குமா கிடையாது தெரியல.
பாபுல்ல தோசை கடு அன்னி அன்னி கை
அண்ணி கொடுப்பாங்களா? என்னாச்சு?
கை நீட்டு.
நேற்று அந்த கார் கண்ணாடியில் கை வச்சுருந்தாங்க. கார் தொடச்சேன். அந்த கண்ணாடியில் கை வச்சு நான் பார்க்காம ஏற்றி விட்டேன். டர்ன்னு போய் மாட்டிக்கிச்சு இந்த சுண்டு வரல. ஒரே கத்தி இல்லை அழுதாங்கல்ல அண்ணி. சின்ன வலி கூட தாங்க மாட்டாங்க ஒய்ஃப். நேற்று அழுதுன்னு இருந்தாங்க இந்த சுண்டு வரல நசுக்கிச்சின்ட்டு. என்ன பண்ணுறது, அவங்க ஒரு ஹோம்லெஸ். ஓகே, கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். பாய். அண்ணி தோசை சுட்டு தருவாங்கன்னா கடை போட்டு வந்துடுறேன், சொல்லிட்டு போகிறேன். நேற்று நைட்டு கொஞ்சம் மழை பெஞ்சதால் கிளைமேட் சில்லுன்னு இருக்குது. ஆனால் வெயில் கூடும், அதாவது ஜாஸ்தி இருக்குது. பட் நைட்டு மழை பெஞ்சதால் கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. கரெக்ட் நினச்சி பாருங்கள். பையா நமஸ்தே பையா. பையா மீல் மேக்கர் ஃபார்ச்சூன் டப்பா இருக்கா நம்மக்கிட்ட? கொடுங்க. நான் லூஸில் தான் வாங்குவேன். லூஸில் தான் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் என் மருமக இதை இந்த மாதிரி நான் வாங்குவேன். ஃபார்ச்சூன் பாக்கெட் இருக்கா பாருங்கள்.
ஃபிஃப்டி ருபீஸ் காலி ஆகிடுச்சு.
ஃபிஃப்டி ருபீஸ் காலியா? இது எவ்வளோ? இது
இது பத்து ரூபா சார், சின்ன பாக்கெட்.
இன்னும் ரெண்டு கொடுத்துருங்க.
இன்னும் ரெண்டு.
ஆ, ஆக்சுவலாக இதுதான் வாங்குவாங்க எங்கள் மருமக. நான் வந்து இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுவேன். இதுதான் வேணும்னு கேட்டேன், என்ன பண்ணுறது? ஒரு மூணு பாக்கெட் கொடுங்க பையா. வேறு என்ன கேட்டாங்க? வாழைக்காய் கேட்டாங்க. முப்பது ரூபாவா?
ஆ, முப்பது ரூபா சார்.
நல்லா இருக்கும் இங்கே, சூப்பராக இருக்கும். நான் நிறைய வாட்டி வாங்கியிருக்கேன். எல்லாருக்கும் தருவேன் இல்லையா, பையன் பர்த்டேக்கெல்லாம் கொடுத்துருந்தேன் இல்லையா. அது வணக்கம் தலைவரே. தலைவரே கற்பூரம் ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க. அதான் அது போதும் தலைவரே. ஒரு கிலோ எவ்வளோ தலைவரே? எழுபதா? நம்மளை ஐம்பது ரூபா கொடுங்க போதும். கற்பூரவல்லி ஒரு கிலோ எழுபது ரூபாய்ங்க நம்ம சென்னையில். பழம் நல்லா இருக்குது பாருங்கள். ம், நான் முளை கடைக்கு வந்தாச்சு. எங்கே எல்லாம் மூடி வச்சுருக்கீங்க, வெயில் அடிக்குதுன்ட்டா. வாழைக்காய் ஒன்று எடுங்க. நான் எடுத்த எல்லா அட்டையும் கடகடன்னு கீழே வந்துடும். ஒன்று கொடுங்க, வீட்டில் ஒன்று இருக்குது. எவ்வளோ இது? எட்டு ரூபாவா? சரி ஓகே, இந்தாங்க. நூற்றி எண்பத்தெட்டு கிராம், எட்டு ரூபா. ஓகே, எல்லாம் வாங்கியாச்சு. வீட்டுக்கு போனால் தான் என்ன அடுத்து சொல்லுவாங்க, இல்லாட்டி மறந்துடுவாங்க. எத்தனை தடவை தான் கடைக்கு போகிறது. இங்கே பாருங்கள், இந்த கீச்சை நல்லா இருக்கா பாருங்கள். ஒரு பக்கம் சூரியன் நானும், இன்னொரு பக்கம் எங்கள் அப்பாவும் நானும். நல்லா இருக்கா நல்லா இருக்கா நல்லான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி முருகா வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது இன்றைக்கி. வண்டி சர்வீஸ் கூட ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
அடுத்து மத்தியானம் வந்து இன்னைக்கு மஷ்ரூம் பிரியாணி பண்ண போகிறாங்க, வீட்டில் மருமக பண்ண போகிறாங்க. யார் வந்திருக்கா நம்ம படம் பார்க்கறதுக்கு? பிதா படத்துக்கு டைரக்டர் சுகனுடைய நண்பர். Thank you நண்பர்.
ஓகே ஓகே சார் நடிச்சிருக்காரு, பெரிய நடிகராக வரணும், அவருக்கு என் வாழ்த்துக்கள்.
Thank you thank you sir. இன்னைக்கு ப்ரோக்ராம் சூப்பர் நடந்துச்சு. நம்ம கதிர் கமலும் வந்து நல்லா கலக்கிட்டாரு. இவரோட சாங்ஸாக நான் வந்து ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள், வேறு லெவலில் பண்ணியிருக்காரு கண்மணி அன்போட.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அண்ணா எப்போ வந்தாலும் எங்கே வந்தாலும் சிறப்பாக ஒவ்வொரு கலைஞனுக்கும் அருமையான வீடியோ எடுத்து உங்களுக்கெல்லாம் பதிவு பண்ணுறாரு.
இன்னைக்கு
அதை பார்த்துட்டு நீங்கள் நிறைய பேர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க, ஃபோன் பண்ணுறீங்க, வாழ்த்து சொல்கிறீங்க. அத்தனை பேருக்கும் எங்கள் தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர கலைஞர் நலச்சங்கத்தின் சார்பாக நன்றி தெரியப்படுத்திக் கொண்டு, மேலும் அத்தனை பேரும் நம்ம டிஆர் பாபு அண்ணனுக்கும் நன்றி தெரியப்படுத்திக்கிறோம். I love you.
thank you thank you very much. I love you. பின்னாடி சாங்ஸ் வருது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும், முடிச்சுக்கலாம். Thank you, bye.
ஐயா அடுத்தது ஐயா.
வேற லெவல் தலைவர்.
கிடக்கிறவ ஆத்தா நீயும் பார்த்தா நானும்.
உங்கள் ஞாபகமாக உங்கள் கிட்ட இருந்து ஒரு பத்து ரூபா மட்டும் நான் எடுத்துக்கிறேன் சார். எடுத்துக்கிட்டுங்களா?
எடுத்துக்கங்க.
ஆ ஆமாம் சார். நீங்கள் சார் கை பிடிச்சிருங்க சார், கை எடுங்க சார். என்கிட்ட எதுவுமே இல்லை சார். ஓகே சார், ஒன்றும் இல்லை சார். லைட்டாக உதறுங்க சார்.
ம்
பாருங்க, லைட்டாக இப்படி ஷேக் பண்ணுங்க சார். கோச்சிக்காதீங்க சார். ஓகே சார், இங்கே பாருங்க சார். உங்களுக்கு பத்து ரூபா மட்டும் எடுத்துக்கோங்க சார். இது உங்கள் ஞாபகமாக நான் வச்சுக்கிறேன் சார். சின்ன சின்ன மேஜிக்கெல்லாம் பண்ணுங்க.
அப்படியா? ரைட்டு, சந்தோஷம்.
Thank you, ரொம்ப சந்தோஷம். இந்த மேஜிக்கை சார்கிட்ட பண்ணி காமிச்சு ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே, நல்லா இருக்கும்.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க சார்.
ஆ சரி
என் தம்பி வர சொல்லிக்கிறான், ராமச்சந்திரன் சார் வீடு வாங்கோ வாங்கோ, பேச்சு வராது அவங்களுக்கு. கண்டிப்பாக வாங்க சார்.
சரி, ஓகே, கண்டிப்பாக வரேன். Thank you.